இந்த சேவை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் ஜாயின் பட்டனை கிளிக் செய்து எங்கள் யூடியூப் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்ளுங்கள். வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற ஜாயின் லிங்கை கிளிக் பண்ணி யூடியூப் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்ளுங்கள்.
என் அன்பான பிள்ளையே, நீ இன்று இந்த வார்த்தையை கேட்கும் நேரத்தில் உன் உள்ளத்தில் ஒரு கனமான சுமை இருக்கிறது என்பதை நான் அறிவேன். அந்த சுமை வெறும் பண பற்றாக்குறை அல்ல. அது கடன் என்ற பயம், தரித்திரம் என்ற அவமான உணர்வு, வறுமை என்ற எதிர்கால அச்சம். நீ அதை வெளியில் யாரிடமும் தெளிவாகச் சொல்ல முடியாமல் உள்ளுக்குள் மட்டும் சுமந்து கொண்டிருக்கிறாய். அந்த உள்ளத்தின் சத்தத்தை நான் கேட்கிறேன். நீ உழைக்கவில்லை என்பதற்காக இந்த நிலை வந்தது அல்ல. நீ முயற்சி செய்யவில்லை என்பதற்காகவும் அல்ல. நீ பொறுப்புகளை தவிர்த்தவன் அல்ல. நீ குடும்பத்தை, எதிர்காலத்தை, தேவைகளை நினைத்து பல முடிவுகளை எடுத்தாய். அந்த முடிவுகளின் சுமை இன்று உன்னை அழுத்துகிறது. ஆனால் என் பிள்ளையே, இந்த நிலை உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல. இது உன் பயணத்தின் ஒரு கட்டம் மட்டும். இன்று நான் உனக்கு ஒரு உறுதியை அறிவிக்கிறேன். நீ கடனுக்குள் பிறந்தவன் அல்ல. நீ வறுமைக்குள் உருவாக்கப்பட்டவன் அல்ல. நீ தரித்திரத்தின் அடையாளமாக வாழ அழைக்கப்படவில்லை. நீ விடுதலைக்காக அழைக்கப்பட்டவன். அந்த விடுதலையின் விதை இன்று உன் உள்ளத்தில் விதைக்கப்படுகிறது. நீ இதுவரை எப்படி சமாளிப்பேன்? எப்போது முடியும்? இது என் வாழ்நாள் முழுவதும் தொடருமா என்று கேள்விகள் கேட்டாய். அந்த கேள்விகள் உன் தூக்கத்தை கலைத்தது, உன் அமைதியை கவர்ந்தது. ஆனால் இன்று நான் சொல்கிறேன், நீ இதை தனியாக சுமக்க வேண்டியவன் அல்ல. நான் உன் சுமையின் நடுவில் நிற்கிறேன். கடன் என்பது ஒரு எண்ணிக்கை மட்டும் அல்ல. அது மனதை சோர வைக்கும் ஒரு சங்கிலி. தரித்திரம் என்பது வெறும் பண இல்லாமை அல்ல. அது எனக்கு எதுவும் வராது என்று நம்ப வைக்கும் ஒரு பொய். வறுமை என்பது ஒரு நிலை மட்டும் அல்ல. அது எதிர்காலத்தை கூட மூடிவிடும் ஒரு பயம். இந்த மூன்றையும் நான் ஒன்றாக உடைக்கிறேன். என் அன்பான பிள்ளையே, நீ இதுவரை மனிதர்களின் ஆதாரங்களை பார்த்தாய். அவை இருந்த நாட்களில் நீ நிம்மதியாக இருந்தாய். அவை நின்றபோது உன் மனமும் நின்றது. ஆனால் இன்று நான் உன் பார்வையை மாற்றுகிறேன். உன் ஆதாரம் ஒரு மனிதன் அல்ல, ஒரு சூழ்நிலை அல்ல, நான் தான். நீ நினைத்திருக்கலாம், எனக்கு வாய்ப்புகள் இல்லை, என் நிலை மாறாது, என் குடும்பம் இப்படித்தான். ஆனால் இந்த வார்த்தைகள் உண்மை அல்ல. அவை சோர்வில் பேசப்பட்ட. நான் உனக்கு ஒரு புதிய மொழியை கற்றுக் கொடுக்கிறேன், நம்பிக்கையின் மொழி. ஏனெனில் நீ பேசும் வார்த்தைகள் உன் உள்ளத்தை வடிவமைக்கும். உன் உள்ளம் உன் முடிவுகளை வழிநடத்தும். என் பிள்ளையே, விடுதலை ஒரே நாளில் எல்லாம் சரியாகிவிடுவது அல்ல. விடுதலை முதலில் மனத்தில் தொடங்கும். நீ இனி பயத்தால் முடிவெடுக்க மாட்டாய். நீ இனி அவசரத்தில் ஒப்புக்கொள்ள மாட்டாய். நீ இனி உன் மதிப்பை குறைத்து வாழ மாட்டாய். அந்த மாற்றமே வறுமையின் வேரை உலுக்கும். நீ இதுவரை சிறிய வாய்ப்புகளை பார்க்காமல் சென்றாய். அவை இதால் என்ன பயன் என்று உனக்குத் தோன்றியது. ஆனால் இன்று நான் சொல்கிறேன், சிறிய ஆரம்பங்களில்தான் பெரிய விடுதலை மறைந்திருக்கிறது. நீ கவனிக்காத ஒரு வழி, நீ மதிக்காத ஒரு திறன், நீ தள்ளி வைத்த ஒரு முயற்சி உன் வாழ்க்கையில் திருப்புமுனையாக மாறும். என் அன்பான பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் ஒழுங்கை கொண்டு வருகிறேன். சிதறிய செலவுகள் ஒரு வரிசை பெறும். கவனிக்காத வீணாக்கங்கள் உன் கண்களுக்கு தெரியும். சிறிய சேமிப்புகள் பெரிய நிம்மதியாக மாறும். ஒழுங்கு வறுமையை விலக்கும் ஒரு வல்லமை. நீ நினைத்திருக்கலாம், நான் எப்போதும் பின்னால்தான். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், நீ பின்னால் இல்லை. நீ தயாராகிக் கொண்டிருக்கிறாய். தாமதம் மறுப்பு அல்ல. தாமதம் உன்னை பெரிய சுமையை தாங்கக்கூடியவனாக மாற்றும் காலம். அந்த காலம் இப்போது முடிவுக்கு வருகிறது. ஒரு நாள் நீ இந்த நாட்களை நினைத்து வெட்கப்பட மாட்டாய். நீ இதை சாட்சியாகச் சொல்வாய், நான் கடனில் இருந்தேன், ஆனால் நான் அதில் முடிவடையவில்லை.
நான் வறுமையை பார்த்தேன், ஆனால் அது என் அடையாளமாக மாறவில்லை. அந்த சாட்சி மற்றவர்களுக்கு நம்பிக்கையாக மாறும். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த உறுதியை எழுதுகிறேன். நீ கடனால் அடையாளம் காணப்பட மாட்டாய். நீ தரித்திரத்தால் வரையறுக்கப்பட மாட்டாய். நீ வறுமையில் முடிவடைய மாட்டாய். உன் மனம் சீராகும். உன் பார்வை தெளிவாகும். உன் முடிவுகள் ஞானமடையும். உன் வாழ்க்கையில் விடுதலையின் நடை தொடங்குகிறது. என் அன்பான பிள்ளையே, இந்த வார்த்தைகள் ஒரு ஊக்க உரை அல்ல. இது ஒரு அறிவிப்பு. நீ இதே நிலைமையில் எப்போதும் வாழ வேண்டியவன் அல்ல. நீ விடுதலைக்காக அழைக்கப்பட்டவன். நீ நிலைத்த நம்பிக்கைக்காக அழைக்கப்பட்டவன். நான் உன்னோடு சொன்னேன். கடன், தரித்திரம், வறுமை உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக நிலைக்காது. அவை விலகத் தொடங்கியுள்ளது. அது மெதுவாக இருக்கலாம், ஆனால் அது உறுதியானது. அது திரும்பாது. நீ இந்த வார்த்தையை கேட்கும்போது உன் மனதில் ஒரு சோர்வு இருக்கிறது என்பதை நான் மறைக்கவில்லை. நீ பலமுறை உன்னைத்தானே கேட்டிருக்கிறாய். என் வாழ்க்கை ஏன் இப்படியே சிக்கிக் கொண்டது? நான் முன்னேற முயற்சி செய்கிறேன், ஆனால் ஏன் மீண்டும் அதே இடத்துக்கு திரும்புகிறேன்? இந்த கேள்விகள் உன் மனதை மட்டும் அல்ல, உன் நம்பிக்கையையும் காயப்படுத்தியது. அந்த காயத்தை நான் பார்க்கிறேன். கடன் உன்னை அழுத்திய நாட்களில் நீ வெறும் பணத்தை இழக்கவில்லை. நீ நிம்மதியை இழந்தாய். தரித்திரம் உன் கதவைத் தட்டிய நாட்களில் நீ வெறும் வசதிகளை இழக்கவில்லை. நீ தன்னம்பிக்கையை இழந்தாய். வறுமை உன் எதிர்காலத்தை மூடிவிடும் போல தோன்றிய நாட்களில் நீ வெறும் வாய்ப்புகளை இழக்கவில்லை. நீ கனவு காணும் தைரியத்தையும் இழந்தாய். ஆனால் என் பிள்ளையே, நீ இழந்தது எதுவும் நிரந்தரமாக போகவில்லை. நீ நினைத்திருக்கலாம், இந்த நிலை என் விதி போல இருக்கிறது. ஆனால் நான் உனக்குச் சொல்ல வருவது, விதி என்பது உன்னை கட்டுப்படுத்துவதற்காக அல்ல, விதி மாற்றப்படுவதற்காகதான். நான் உன்னை சங்கிலிகளுக்குள் வாழ உருவாக்கவில்லை. நான் உன்னை விடுதலையோடு நடக்க அழைத்தவன். என் அன்பான பிள்ளையே, கடன் என்பது ஒரு கணக்கு புத்தகத்தில் உள்ள எண்ணிக்கை மட்டும் அல்ல. அது மனத்தில் பதிந்த ஒரு பயம். தரித்திரம் என்பது வெறும் வருமான குறைவு அல்ல. அது எனக்கு போதாது என்று நம்ப வைக்கும் ஒரு பொய். வறுமை என்பது ஒரு காலகட்டம் மட்டும் அல்ல. அது என் வாழ்க்கை இப்படித்தான் என்று உன்னை சமாதானப்படுத்தும் ஒரு ஏமாற்றம். இந்த மூன்றையும் நான் உன் வாழ்க்கையிலிருந்து பிரிக்கிறேன். நீ இதுவரை மனிதர்களை நோக்கிப் பார்த்தாய். அவர்கள் உதவினால் நிம்மதி, அவர்கள் விலகினால் சோர்வு. ஆனால் இன்று நான் உன் பார்வையை உயர்த்துகிறேன். நீ மனிதர்களை விட என் ஏற்பாட்டை பார்க்க ஆரம்பிக்க வேண்டும். ஏனெனில் மனிதர்களின் ஆதாரம் ஒரு கட்டத்தில் நின்றுவிடும். ஆனால் என் ஏற்பாடு நின்றுவிடாது. நீ பலமுறை நான் இதை சமாளிக்க முடியாது என்று உன்னையே சொன்னாய். ஆனால் அந்த வார்த்தைகள் உண்மையால் பேசப்பட்டவை அல்ல. அவை சோர்வால் பேசப்பட்டவை. இன்று நான் உன் வார்த்தைகளை மாற்றுகிறேன். நீ இனி உன்னை தாழ்த்தும் வார்த்தைகள் பேச மாட்டாய். நீ இனி எனக்கு முடியாது என்று சொல்கின்ற நாவை தேவனோடு எல்லாம் முடியும் என்று பேசக் கற்றுக்கொள்வாய். என் அன்பான பிள்ளையே, விடுதலை ஒரே நாளில் எல்லாம் மாறிவிடுவது அல்ல. விடுதலை முதலில் ஒழுங்காக வாழ கற்றுக் கொடுக்கும். நீ செலவுகளை பார்க்க ஆரம்பிப்பாய். நீ தேவையற்ற சுமைகளை அடையாளம் காண்பாய். நீ சிறிய மாற்றங்களை மதிக்கத் தொடங்குவாய். அந்த சிறிய மாற்றங்களே பெரிய விடுதலையின் அடித்தளம். நீ நினைத்திருக்கலாம், என் வருமானம் சிறியது. ஆனால் இன்று நான் சொல்கிறேன், சிறிய வருமானம் விடுதலையை தடுக்காது. ஒழுங்கில்லாத வாழ்க்கைதான் தடுக்கிறது. நான் உன் வாழ்க்கையில் ஞானத்தையும் ஒழுங்கையும் சேர்க்கிறேன். அந்த ஞானம் வறுமையை மெதுவாக வெளியே தள்ளும். என் பிள்ளையே, நீ உன் கடந்த கால முடிவுகளை சபித்துக் கொண்டிருக்க வேண்டாம். அவை உன்னை அழிக்கவில்லை. அவை உன்னை கற்றுக் கொடுத்தன. இன்று நான் அந்த அனுபவங்களை உன் வாழ்க்கையின் கருவிகளாக மாற்றுகிறேன். நீ விழுந்த இடத்திலேயே நீ எழுவாய். நீ காயப்பட்ட இடத்திலேயே நீ குணமடைவாய். ஒரு நாள் நீ திரும்பிப் பார்க்கும்போது இந்த நாட்களை நினைத்து வெட்கப்பட மாட்டாய். நீ இதை சாட்சியாகச் சொல்வாய். நான் குறைவில் இருந்தேன், ஆனால் குறைவால் அடையாளம் காணப்படவில்லை. நான் கடனில் இருந்தேன், ஆனால் அதில் முடிவடையவில்லை. அந்த சாட்சி உன் குடும்பத்துக்கும் உன் சந்ததிக்கும் நம்பிக்கையாக மாறும். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த உறுதியை எழுதுகிறேன். நீ சுமக்கும் சுமைகள் தளர்கிறது. உன் மனதில் இருந்த பயம் விலகுகிறது. உன் பார்வை தெளிவாகிறது. உன் முடிவுகள் ஞானமடைகிறது. உன் வாழ்க்கையில் விடுதலையின் நடை தொடங்குகிறது. அது மெதுவாக இருக்கலாம், ஆனால் அது உறுதியானது. அது திரும்பாது. என் அன்பான பிள்ளையே, நீ கடனுக்குள் வாழ அழைக்கப்படவில்லை. நீ வறுமைக்குள் முடிவடைய அழைக்கப்படவில்லை. நீ தரித்திரத்தின் கதையை உன் வாழ்க்கையின் கடைசி அத்தியாயமாக எழுத அழைக்கப்படவில்லை. நீ விடுதலையின் கதையாக மாற அழைக்கப்பட்டவன். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை வழிநடத்துகிறேன். நான் உன் வாழ்க்கையில் ஒன்றையும் வீணாக விட மாட்டேன். நான் தொடங்கியதை நான் நிறைவேற்றுவேன். இது உன் வாழ்க்கைக்கே.